Welcome to Sandhya's Cooking Channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரைடே விலாக் தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபுல்லாக நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு எல்லாருக்கும் க்ளீன் பண்ணிவிட்டு குங்கும மஞ்சள் வச்சு முடிச்சிட்டேன். நம்ம எப்போதும் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகர் தாங்க ஃபஸ்ட்டு நம்ம தயார் பண்ணணும். நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அவருக்கு ஒரு விளக்கு வச்சுட்டு நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு வச்சுட்டேன். நான் குலதெய்வத்துக்கு ஒரு கலசம் வைப்பேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு தட்டு வச்சு நான் அரிசி நிரப்பிட்டேன். குலதெய்வத்துக்கான சொம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், அதுக்கு வந்து என்னோடய தெய்வம் ஆண் தெய்வன்றதுனால நான் பட்டை போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் பெண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் குங்குமம் மட்டும் ஒற்றைப்படையில் வச்சுருங்க. பாருங்கள், நான் வச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா சுத்தமான தண்ணி சேர்த்துக்கிறாங்க கழுத்து வரைக்கும். பாருங்கள், அதுக்கப்புறம் ஒரு கிளாஸில் சுத்தமான தண்ணி சேர்த்துருக்காங்க. இதில் எதுவும் நான் சேர்க்க மாட்டேன், சுத்தமான தண்ணி மட்டும்தாங்க இருக்கும், அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ ரோஸ் வாட்டர் கொஞ்சம் சேர்த்துருக்காங்க, பன்னீர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன் நம்ம கலசத்துக்கு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜவ்வாது சேர்த்துருக்கேங்க, வாசனையாக இருக்கும். பாருங்கள், அது கொஞ்சம் சேர்த்துருக்கேன் நம்ம கலசத்துக்கு. பச்சைக்கற்பூரம் தூள் பண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நான் அதே சேர்த்துருக்கேன். ஏலக்காய் கிராம்புலாம் கொஞ்சம் போடுறாங்க, ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன். வெட்டி வேர் கொஞ்சம் போட்டிருக்கேன். மஞ்சள் போடுறாங்க கொஞ்சம். என்னோடய தெய்வம் ஆண் தெய்வன்றதுனால நான் திருநூறு போடுறேன். நீங்கள் பெண் தெய்வம் இருந்தால் குங்குமம் தான் சேர்த்துக்கோங்க.
நான் வந்து மாயிலை வேப்பிலை கொத்து சேர்த்துருக்கேங்க.
சில பேர் இதில் காயின் எலுமிச்சப்பழம்லாம் போடுவாங்க, உங்களுக்கு விருப்பம்னா போடுங்க. பாருங்கள், திரியை வந்து எப்பவுமே திரிச்சு போடுங்க ரெட்டைப்படியில். நான் அதுவும் விநாயகருக்கும் நம்ம குலதெய்வத்துக்கும் போட்டிருக்கேன். எனக்கு என்கிட்ட மல்லி இருக்குது, அதை கட்டி வச்சுருக்கேன். நான் எல்லாருக்கும் வாசனையாக இருக்கிற இந்த பூவையே போட்டுக்கிறேன். அதை வச்சு நம்ம குலதெய்வத்துக்கானதுக்கும் விநாயகருக்கும் ஃபுல்லாக நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். பாருங்கள், அதையும் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மகாலட்சுமி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். பாருங்கள், அதுக்கு ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன். பச்சரிசி ஃபுல்லாக நிரப்பியிருக்காங்க. அதுக்கு ஃபுல்லாக நிரப்பிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் அது மேலே போட்டுட்டு, நான் எப்போதும் மகாலட்சுமி இப்படி தாங்க வைப்பேன். மஞ்சள் குங்குமம் சேர்த்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் கிராம்பு பச்சை கற்பூரம் இதெல்லாம் அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம மகாலட்சுமி தாயாரை வச்சிடலாம். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் மகாலட்சுமி அம்மனுக்கு எப்படி அபிஷேகம் பண்ணுறதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக போடுறேங்க. பாருங்கள், நம்ம மகாலட்சுமி அம்மனுக்கு போட்டு பார்த்திங்கன்னா தாமரைப்பூவில் அவங்க நெற்றியில் அவங்க மாங்கல்யத்தில் அப்புறம் கையில் பாதத்தில் மொத்தமாக ஒற்றைப்படையில் வர மாதிரி வச்சுருங்க. என்கிட்ட வந்து 1 ரூபா காயின் வந்துட்டு நான் ஒரு 9 காயின் வச்சுருக்கேன், அதையும் வச்சிடுறாங்க. மகாலட்சுமிக்கு சுற்றிரமாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அதுக்கு மேலே நம்ம அம்மன் அதில் வச்சிடுறேன்.
மகாலட்சுமி தாயார் அதில் வச்சாச்சு. இப்போ அவங்களுக்கு ஒன்று மனை பண்ணி வச்சுருக்காங்க. அது எல்லாத்துலேயும் நான் அதிலேயே வச்சுருக்கேன். சங்கு பார்த்திங்கன்னா வெறுமனே வைக்கக்கூடாது. அதில் ஒரு வெள்ளி காயினும் ஒரு சில்லறை காயினும் போட்டுட்டு கொஞ்சம் துளசியும் ஏலக்காயும் போட்டுட்டு பன்னீர் ஊற்றி வச்சுருக்கேன். மகாலட்சுமி வந்து உப்பில் நிறைஞ்சிருக்கிறத சொல்கிறாங்க. அதனால கல் உப்பு கொஞ்சம் வச்சுருக்கேங்க. பாருங்கள், நான் வெளியில் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். வெளியில் விளக்கு ஏற்றிட்டு தாங்க எப்போதும் உள்ளே ஏற்றணும். உள்ளே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெளியில் நான் விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ நம்ம உள்ளே போய் விளக்கு ஏற்றுறதுக்கான வேலையை பார்த்துடலாங்க. பாருங்கள், அதுக்குள்ளே ஃபோட்டோக்கெலாம் ஃபுல்லாக மாலை போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம விநாயகருக்கு விளக்கு ஏற்றிடலாங்க. அப்புறம் நம்ம குலதெய்வத்துக்கு ஏற்றி விட்டேன். அப்புறம் நம்ம நடுவீடு விளக்குக்கும் ஏற்றிடுறேன். ஃபஸ்ட்டு நான் எல்லாருக்கும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால நெய் ஊற்றிருக்கேங்க. அப்புறம் நம்ம மகாலட்சுமி அம்மனுக்கு பார்த்திங்கன்னா தண்டு திரி போட்டு நான் ஏற்றிருக்கேன். முருகருக்காக வச்சுருக்கிற பச்சை கலர் திரி போட்டு ஏற்றிருக்கேங்க. நம்ம பூஜை ரூமில் எப்போதும் விளக்கு ஒற்றைப்படையில் வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு இப்போ இன்றைக்கி பிரசாதமாக எதுவும் செய்யலைன்றதுனால வாழைப்பழமே வச்சுருக்கேன். வெத்தலை பக்கம் வாழைப்பழத்தை மிஞ்சி எதுவும் இல்லைங்க, நான் அதே வச்சுருக்கேன். ஒரு கனி ஒன்று வச்சுட்டேங்க. அவ்வளோதாங்க. நான் வந்து இப்போ ஊதுவத்திலாம் நம்ம காமிச்சிட்டு ஃபஸ்ட்டு விளக்கேற்றி முடிச்சிட்டோம். இப்போ தீப தூப ஆராதனை தாங்க காட்ட போகிறோம். ஊதுவத்தி ஏற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் சாம்பிராணி ஃபுல்லாக போடுங்க, வீடு முழுக்க போடுங்க. நம்ம கிச்சன், பெட்ரூம், ஹால் எல்லா இடத்துக்கும் காட்டுங்க. நான் எப்போதும் வெளியிலேருந்து தாங்க சாமி கும்பிட்டுட்டு வருவேன். நான் வெளியிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, வெளியிலேருந்து கும்பிட்டு வந்தாச்சு. நம்ம முதல்ல எப்போதும் விநாயகருக்கு நம்மளுக்கு தெரிஞ்சது தான் அவருக்கான ஸ்லோகம் சொல்லிவிட்டு பாருங்கள். நம்ம விநாயகரை கும்பிட்டாச்சு, குலதெய்வத்தும் கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம நடு வீடெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. நான் பூஜை பண்ணிட்டேங்க. நம்மளுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அதை நம்ம சொல்லி பூஜை பண்ணலாம். எப்போதும் சாமி கும்பிடும்போது கண்ணை மூடி கும்பிடாதீங்க. அவங்க தாங்க கும்பிட்டு முடிச்சாச்சு. எங்கள் குட்டீஸ்லாம் வந்து கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. வாங்க, நம்ம பூஜை ரூம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குங்க. நான் பூஜை பண்ணி முடிச்சிட்டோன்னா அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து மகாலட்சுமி அம்மனுக்கு வந்து எப்படி அபிஷேகம் பண்ணுறது, என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம், என்ன கலர் பூ வைக்கலாம், இதை பற்றி டீட்டெயிலாக போடுறாங்க. பாருங்கள், நம்ம பூஜை ரூம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு விளக்கு வெளிச்சத்தில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. பூஜை பண்ணி முடிச்சாச்சு பாருங்கள். அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குங்க வீடு பார்த்திங்கன்னா, அவ்வளோ வாசனையாக இருக்கும். செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்களே பூஜை பண்ண ஆசைப்படுவீங்க. பூஜை பண்ணி முடிச்சோன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க நம்ம பூஜை ரூமை பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோதாங்க என்னோடய வீடியோ முடிஞ்சுது. நீங்கள் உங்களுக்கு இதில் எதுனா தப்பு இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இதில் எதுனா திருத்திக்கணுன்னா திருத்திக்கோங்க. அடுத்த வீடியோவில் இதோட பெஸ்ட்டாகவே கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா வாசல் வந்துட்டு நான் எப்போதும் மாயிலை தோரணை கட்டுவேங்க. மாயிலை வேப்பிலை ரெண்டும் சேர்த்து கட்டுவேன். வெளியிலேருந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல எப்போதும் வெளியில் நம்ம விளக்கேற்றிட்டு உள்ளே ஏற்றுறதுக்கு பாருங்கள். வெளியிலேருந்து தாங்க நம்மளுக்கு லட்சுமி உள்ளே வருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்ணியிருக்கேன். காலையில் பண்ணுங்கள் பூஜை, இல்லை ஈவினிங் மேலே பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா தோணுச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள், நான் அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.